NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி ராயல் சல்யூட் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடக்கும்போது அதன் பார்டரில் ஒரு இந்திய வீரர் சந்திக்கும் பிரச்சனைகள் தான் கதைக்களம். மேஜர் பல்வேந்தர் சிங் தொடையிலும் கழுத்திலும் குண்டடிப்பட்டு குற்றுயிரும் கொலையுருமா என கிடக்கிறார். இந்திய வீரர்கள் சக்திவேல், அப்பாராவ் இருவரும் அவரை காப்பாற்ற சுமந்து செல்கிறார்கள். ஆனால் போகும் வழியில் பாகிஸ்தான் காரர்களால் சுடப்பட்டு அப்பாராவ் உயிரிழக்கிறார். அதன் பிறகு சக்திவேல் பல்வேந்தர் சிங்கை காப்பாற்ற சுமந்து செல்கிறார். முடியவில்லை. பல்வேந்தர் சிங் தற்கொலை செய்து கொள்கிறார். இந்திய வீரர் சக்திவேல் மனவேதனையோடு வரும்பொழுது கன்னி வெடி மீது கால் வைத்து விடுகிறார். அங்கு வரும் பாகிஸ்தானி வீரர் பக்ருதீன் அவரை காப்பாற்றுகிறார். இருவரும் நண்பர்கள் ஆகிறார்கள். மனம் விட்டு பேசுகிறார்கள். அப்போது இந்தியாவின் தலைமை அதிகாரி சர்மாஜி சித்தாரா சுவேதா டீமிடம் சக்திவேல் அகப்படுகிறார். அவருடன் பக்ருதீன் பிடிபடுகிறார். இப்பொழுது இந்திய வீரர் எப்படி பாகிஸ்தான் எதிரி நாட்டு வீரருடன் நட்பாக இருக்க முடியும் என்று சர்மாஜி சக்திவேல் கையாலேயே பக்ருதீனை சுட வேண்டும் என்கிறார். சக்திவேல் நாட்டுக்காக பாகிஸ்தான் வீரரை சுட்டு கொன்றாரா அல்லது தன்னை கன்னிவெடியிலிருந்து காப்பாற்றிய அந்த கருணைக்காக மன்னித்து விட்டாரா என்பதே கதை. நடிகர் நடிகைகள் பாண்டிச்சேரியை சேர்ந்த பிரதீப் கதையின் நாயகனாக சக்திவேல் என்று கதாபாத்திரத்தில் இந்திய ராணுவ வீரராக நடித்திருக்கிறார். ஒன் ஒன்மேன் ஷோவாக நன்றாக நடித்திருக்கிறார். குண்டடிப்பட்டு கிடக்கும் மேலதிகாரியை காப்பாற்றுவதா அல்லது கருணை கொலை செய்வதா என்று துடிக்கும் போதும், கன்னி வெடி மீது கால் வைத்து உயிருக்காக போராடும் போதும், நண்பன் பக்ருதீன் பாகிஸ்தானியர் என்று பார்ப்பதா அல்லது தன்னுடைய தன்னை காப்பாற்றிய கடவுள் என்று பார்ப்பதா என்று கலங்கும் பொழுது நல்ல நடிப்பை வழங்கியிருக்கிறார். அவரின் மனைவியாக அர்ச்சனா சிங் நன்றாக நடித்திருக்கிறார். யுவா யுவராஜ் மேஜர் பல்வேந்தர் சிங் ஆக சிறப்பாக நடித்திருக்கிறார். பாகிஸ்தானி வீரராக பக்ருதீன் ஆக சுபாஷ் சிம்பு மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். அமரன் எம்ஜிஆர் சர்மாஜியாக ஆர்மி ஆபீசராக நடித்திருக்கிறார். சில காட்சிகள் வந்தாலும் மிடுக்கான சிறப்பான நடிப்பை நடித்திருக்கிறார். சக்திவேல் நண்பனாக வரும் இன்பா அப்பாராவுக்கான பாத்திரத்தில் அசைத்திருக்கிறார். ஜனனி சித்தாரா என்ற ஆர்மி ஆபீசராக மிடுக்காக நடித்திருக்கிறார். அனைவர் நடிப்பும் சிறப்பாக இருந்தது. தொழில்நுட்ப கலைஞர்கள் மகிழ் மூவி மேக்கர் சார்பில் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள். சிவகணேஷ் தன் நண்பருக்காக நல்லதொரு முயற்சியை நல்ல கதைகள் தேர்வு செய்திருக்கிறார். கணேஷ் முத்தையாவின் ஒளிப்பதிவு காடுகளை பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்தி கதைக்களத்திற்கு ஒளிப்பதிவு உதவி செய்திருக்கிறார். ஜெய் கிஷான் இசையில் துடிப்பும் விறுவிறுப்பும் கலந்து சிறப்பாக இருக்கிறது. ஆர் கே விஜய் படத்தொகுப்பு செய்திருக்கிறார். ரெண்டு மணி நேரம் கச்சிதமாக படம் இருக்கிறது. இன்பா அரங்கமைப்புகள் செய்திருக்கிறார். பாடல்கள் எழுதி இயக்கியிருக்கிறார். கதை வசனம் இவர்தான் ஜெய் சிவசேகர். தற்போது அவர் இல்லை என்றாலும் அவர் படைப்பு பேசுகிறது. ஒரு நல்ல படைப்பு நாட்டுக்கு தேவை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.